அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வெண்ணிலா கேக் தாங்க பண்ண போகிறோம். ஓவன் இல்லாமல் சாஸ் பேனில் நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துட்டு ஒரு ஹேண்ட் பிளெண்டரில் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ளஃபியாக வரணும். இதில் அரை கப் ஒயிட் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பீட் பண்ணையில் இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக வரும். அரை கப் ஒயிட் சுகர் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதில் கால் கப் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ ஒரு சல்லடையில் ஒரு கப் மைதா, ஒரு teaspoon baking powder, half teaspoon baking soda, கால் டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சலிச்சுக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சுக்குங்க, இப்போ நமக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் ரெண்டு பேட்சாக சலிச்சுக்கிறேங்க. இப்போ எக்ஸஸாக இருக்கிற எல்லாத்தையுமே சலிச்சுக்கிறலாம். சலிச்சு சேர்க்கையில் கேக் வந்து நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் கால் கப் பால், காய்ச்சி ஆற வச்ச பால் இது சேர்த்து எல்லாத்தையும் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மெல்லமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியே இருக்கக்கூடாது. பேட்டர் வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கணும். நான் ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். இதில் பார்ச்மெண்ட் பேப்பர் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம செஞ்சு வச்ச கேக் பேட்டரை இதில் சேர்த்துடலாம். பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லைன்னா கொஞ்சம் ஆயில் மைதா டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு த்ரீ டைம் நல்லா தட்டிக்கோங்க. இதுக்கு மேலே கட் பண்ண பாதாம் ஆப்ஷனல் தான், வேண்டானா விட்டுடலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதை ஹை ஹீட்டில் பத்து நிமிஷம் நல்லா காய விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கேக் பேட்டரை மேலே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் குக் ஆகட்டும். ஒரு டூத் பிக் வச்சு நம்ம குத்தி பார்க்கையில் க்ளீனாக வரணும். அவ்வளோதாங்க, குக் ஆயிடுச்சு. எப்படியும் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் ஆகும். இப்போ கம்ப்ளீட்டாக ஆற விட்டு கார்னரை ரிமூவ் பண்ணிக்கோங்க. கத்தியை வச்சு ஆற விட்டால் தான் இந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஓவன் உள்ளவங்க தான் கேக் பண்ணணும் இல்லைங்க, எல்லாருமே பண்ணலாம். பாருங்கள், நான் சாஸ் பேனில் தான் பண்ணேன், சுத்தமாக ஒட்டவே இல்லை. நீங்கள் கடாயிலையும் பண்ணலாம், குக்கர்லேயும் பண்ணலாம். ரொம்ப ஈஸிங்க. வீட்லேயே நம்ம ஈஸியான முறையில் கேக் தயார் பண்ணிடலாம், ஓவன் இல்லாமல். இந்த டீ டைம் நீங்கள் கொடுக்கறதுக்கு அருமையான கேக் இது. இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.